ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். ஜிடி.
புதுக்கோட்டை நகரில் மேற்கு பகுதியான மச்சுவாடி தைலா நகர் பகுதியிலிருந்து காட்டுப்பகுதி தண்ணீரானது புதுக்கோட்டை நகருக்கு குளங்களை நிரப்புவதற்காக வரத்து வாய்க்கால் தொண்டைமான் மன்னர் காலத்தில் அமைக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் மாப்பிள்ளையார் தைலா நகர் வழியாக மாப்பிள்ளையார் குளம் நிரம்பி அந்த தண்ணீரானது முறையான வாய்க்கால்கள் சீர் செய்யாததால் சாலை பெருக்கெடுத்து ஓடியது. இதில் உழவர் சந்தை பள்ள பகுதியில் மழைநீர் புகுந்ததால் உழவர் சந்தையில் காலையிலிருந்து வியாபாரம் செய்ய முடியாமல் வியாபாரிகளும் பொருட்களை வாங்க முடியாமல் பொதுமக்களும் பெரிதும் அவதியடைந்தனர். மேலும் உழவர் சந்தை அருகில் உள்ள மாநகராட்சி நடுநிலைப் பள்ளி வளாகத்திற்குள் மழைநீர் குளம்போல் தேங்கியுள்ளது. இன்று புதுக்கோட்டை மாவட்டத்தில் தொடர் மழை காரணமாக பள்ளிகளுக்கு மட்டும் மாவட்ட ஆட்சித்தலைவர் இன்று விடுமுறை அளித்திருந்தார். இந்நிலையில் சந்தைப்பேட்டை மாநகராட்சி நடுநிலைப் பள்ளிக்குள் உள்ள புகுந்த மழைநீரை குளம்பல் காட்சியளிப்பது அதனை வடிகால் செய்வதற்கு எந்த ஒரு நடவடிக்கையும் மாநகராட்சி நிர்வாகம் இதுவரை எடுக்கப்படவில்லை. அதேபோல் தொடர் மழையால் தாழ்வான பகுதியில் பெரியார் நகர், கம்பன் நகர் பகுதிகளுக்கு மழைநீர் புகுந்ததால் ஒரு சில வீடுகளுக்கு மழைநீர் உள்ளே புகுந்தது. தகவல் அறிந்து வந்த புதுக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் முத்துராஜா இன்று அதிகாலை முதல் தாழ்வான பகுதியில் தேங்கியுள்ள மழைநீரை அப்புறப்படுத்த நடவடிக்கை எடுத்து வருகின்றார். அதேபோல் உழவர் சந்தையில் தேங்கியுள்ள மழைநீரையும் புதுக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் முத்துராஜா தொடர்ந்து அதிகாரிகளிடம் வலியுறுத்தி அந்த தண்ணீரை வடிப்பதற்கான வேலைகளில் ஈடுபட்டுள்ளனர். அதேபோல் தைலா நகர் பகுதியிலிருந்து பல்லவன் குளம், மாப்பிள்ளையார் குளம் வழியாக காட்டுப்புதுக்குளத்துக்கு வரும் வரத்து வாய்க்கால்களை முறையாக தூர்வாரினால் நகருக்குள் தாழ்வான பகுதிகளில் மழைநீர் தேங்காது என்றும் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மாநகராட்சி நிர்வாகம் உடனடியாக வரத்து வாய்க்கால்களை தூர்வார வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளனர். கனகதாரா.
வழங்கியமைக்கு நன்றி ராஜ்குமார்.